இலங்கையில் 5,000 ரோ முகவர்கள். முன்னணி சோசலிச கட்சி இந்தியா பெரியண்ணனா என்ற மாநாட்டை ஏற்பாடு செய்தது. இந்த மாநாடு சமீபத்தில் கொழும்பு அறக்கட்டளை நிறுவனத்தில் நடைபெற்றது. அங்கு துமிந்த நாகமுவா பல அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை வெளிப்படுத்தினார். இலங்கையின் அனைத்து முக்கிய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களையும் இந்தியா கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். தற்போது நாட்டில் 5,000 இந்திய ட்ரோ முகவர்கள் செயல்பட்டு வருவதாகவும், இலங்கையின் பெருங்கடல்கள், எரிசக்தி, மின்சாரம், நிலம், துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களை கைப்பற்றும் திட்டத்தின் வடிவத்தை சமீபத்திய இந்திய நிகழ்ச்சி நிரலாக அந்நாடு முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார டிசம்பர் 15 முதல் 17 வரை இந்தியாவுக்கு விஜயம் செய்தார். இந்த பயணத்தின் போது இந்தியாவுடன் சில ஒப்பந்தங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டாலும் அவை இறுதி ஒப்பந்தங்கள் அல்ல என்று அரசாங்கம் ஊடகங்களுக்கு தெரிவித்தது. இருப்பினும் இந்த கலந்துரையாடல்களின் போது டிஜிட்டல் அடையாள அட்டைக்கான ஒப்பந்தத்தை ஒரு இந்திய நிறுவனத்திற்கு வழங்க ஒப்புக் கொள்ளப்பட்டதாக விஜித ஹேரத் தெரிவித்தார். ஒரு நாடாக இந்தியாவுடனும் மற்ற நாடுகளுடனும் இலங்கை பொருளாதார மற்றும் அரசியல் உறவுகளை பேண வேண்டும் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த பரிவர்த்தனைகள் இந்நாட்டின் சுதந்திரத்திற்கும் இறையாண்மைக்கும் தீங்கு விளைவிக்கக் கூடாது. இந்த நேரத்தில் இந்தியா உலகில் ஒரு பொருளாதார சக்தியாக உருவெடுப்பதற்கான ஒரு உத்தியில் உள்ளது. அந்த உத்தியின் மூலம் ஆசிய பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் மற்றும் சந்தை சக்தியை பெற இந்தியா விரும்புகிறது. அந்த திட்டத்திற்கு இலங்கை பலியாக கூடாது. சிலர் இந்தியா ஒரு பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு என்கிறார்கள். அதனால்தான் இந்தியா நமக்கு உதவி செய்வது நன்மை பயக்கும். ஆனால் இந்த விளையாட்டு உங்கள் தோள்களில் கைகளை போடுவதோடு மட்டும் நின்றுவிடாது. இந்தியா படிப்படியாக நம்மை நெருக்க தயாராகி வருகிறது என்றார் நாகமுவா. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.